ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் போட்டுக்கலாம். இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் பாருங்கள், கரெக்டாக 17 இன்ச்சு இருக்குது. ஒன் சைடு 17 அப்படின்னா ஃப்ரண்ட்லேயுமே 17 தான் வரும். அப்போ 17 17 34. இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 34. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 34 சைஸுக்கு இந்த ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்கள், கரெக்டாக 12 இன்ச்சு தான் இருக்குது. அந்த கஸ்டமர் வந்து இடுப்பு கொஞ்சம் இறக்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச்சு சேர்த்து 13.5 இன்ச்சு வச்சுக்கலாம். பின்கழுத்து உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 6 இன்ச்சு தான் இருக்குது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு சேர்த்து 7 இன்ச்சாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட உயரம் பாருங்கள், கரெக்டாக ஒரு 6.5 இன்ச்சு இருக்குது.
ஃப்ரண்ட்டு நெக்கோட அளவு 5.5 இன்ச்சு. இந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டு பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங்கில் இருக்குது, நம்ம கிராஸில் போட்டு.